வணக்கம். ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் உங்களை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சிங்க. 2024 மே மாதம் ஆன்மீக ஜோதியினுடைய ராசி பலன் பகுதியில் தனுசு ராசினருக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கக்கூடியதாக இருக்குது இந்த கிரக அமைப்பானது அப்படின்னு சொல்ல போகிறேன். ஆக தனுசு ராசினரே, முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. ஏன்னா ஜோதிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு நம்பிக்கைங்க. நம்முடைய வாழ்க்கைக்கு நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், நல்லதை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம், நல்ல வழிகளை சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஜோதிடத்தில் பலருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது ஒரு வழிமுறை, சரியான ஒரு வழியை நமக்கு காட்டக்கூடியது, தெளிவான ஒரு பாதையை காட்டக்கூடியது. அந்த பாதையானது நமக்கு நல்ல விதத்தை அளிக்கக்கூடிய ஒரு நிலை தான் இந்த ஜோதிடம். ஜோதிடத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் பல நல்ல வித மாற்றங்கள் என்பது ஏற்படும். ஒரு வழியில் இப்படி போகணும், இந்த வழியில் போகக்கூடாது, இப்படி இரண்டு விதமான ஒரு பாதையை அளிக்கக்கூடியது ஜோதிடம். இப்படி நீங்கள் போனீங்கன்னா இது நிகழும், இது நடக்காது அப்படின்னு முன்னாடியே அந்த தகவலை சொல்லக்கூடியது. சுயஜாதகம் அப்படின்னும் போது அதில் ராசிகள் மாறுபடும், ராசி மாறுபடும், லக்னம் மாறுபடும், தசாபுத்தி மாறுபடும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஒரு சூழல் இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அந்த ஜாதக பலனும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இப்போ உங்கள் ஜாதகத்தை நான் பார்க்கலாம், என்னுடைய நம்பரை சொல்லி நீங்கள் அனுப்புனீங்கன்னா நான் பார்க்கலாம். ஆனால் அதற்கான சூழல் என்பது எனக்கு இருக்கணும் இல்லையா? அதனால தான் நான் கமெண்ட் செக்ஷனையே ஆஃப் பண்ணி வைக்கிறது. ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரியான கருத்துக்களை சொல்ல மாட்டோம், எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கருத்துக்கள் வராது, ஒரே மாதிரியான ஒரு கருத்தை சொல்லவும் மாட்டோம், ஒரே மாதிரியான ஒரு வாழ்க்கை நிலையும் நமக்கு கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒப்பீனியன் இருக்குது. நல்லதும் சொல்லலாம், கெட்டதும் சொல்லலாம். அது ஒவ்வொருத்தரையும் நல்ல விதமாகவும் மாற்றும், காயமும் படுத்தும். ஆக அந்த ஒரு நிலைக்கு நாம் போகாமல் தூரம் இருப்பது நல்லது இல்லையா? அதனால தான் கமெண்ட்ஸில் கூட நான் என்ன பண்ணியிருக்கேன், ஆஃப் பண்ணியே வச்சுருக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு கருத்தை நம்ம படிக்கும்போது அது ஒவ்வொருத்தருடைய மனசை காயப்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிடும், அல்லது ஊக்கப்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கலாம். அதை போகாமல் முடிந்தளவு நல்லதை சொல்லுவோம், நல்ல எண்ணங்களை சொல்லுவோம், நல்ல தகவலை ஜோதிடத்தின் மூலமாக சொல்லுவோம். பொதுவான பலன் மூலம் ஒரு நல்ல ஒரு வழியை என்னால் சொல்ல முடியும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் இந்த சேனலையே நான் துவங்கி நல்ல அந்த கணிப்பு மூலமாக, என்னால் முடிந்த அந்த கணிப்பின் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல தகவலை மட்டுமே சொல்லிட்டு வரேன்.
அதில் ஒரு மாறுதல்கள் இருந்தால் கூட அது குறித்து ஒரு எச்சரிக்கையை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். சரிங்களா? யாரையும் என்னால் காயப்படுத்த ஒரு மனநிலை எனக்கு கிடையாது. அதனால தான் நானும் வந்து அந்த கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணி காயப்படுத்துவதற்கான ஒரு சூழலை நான் அமைத்துக்கொள்ள விரும்பலை. சரி, எதுக்கு இதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, தனுசு ராசி 2024 மே மாதம் எப்படி இருக்கும்? ஏன்னா குரு வேற பயிற்சி அடைகின்றார். அப்படி பயிற்சி அடையும் போது உங்களுக்கு எப்படி மாற்றம் இருக்கும் அப்படின்னா, உங்களுக்காக தான் என்னை பற்றி இந்த அளவிற்கான ஒரு கருத்தையே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இவ்வளவு தகவலையே சொல்லியிருக்கிறேன். எனக்கும் தனுசு ராசிக்கும் என்ன சம்மந்தம்னா, எதுவாக இருந்தாலும் சமாளித்து கொள்ளணும். சவால் நிறைந்தது ஒரு வாழ்க்கை. அப்போ வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் சவாலாக உங்களுக்கு அமையும். எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நபராக நீங்கள் மாறணும். தனுசு ராசினரே மே மாதத்துலேருந்து உங்களுடைய ஒரு காலகட்டம் மாறப்போகுது. அதனால் என்ன பண்ணணும், எது வந்தாலும் உங்களால் முடியும், நாம் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளணும், அதை எப்படி நமக்கு ஏற்ற விதமாக மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு அந்த மனநிலையில் நீங்கள் இருந்துடணும். குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, தனுசு ராசினரே வரக்கூடிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக்கோங்க. எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க பழகுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல உஷாராக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. பொருளாதாரம் நல்ல விதமாக இருக்கும். அதே சமயத்தில் கடன் வாங்காதீங்க. கடன் வாங்குவது தேவையற்ற சிக்கல்களை உங்களுக்கு உண்டு பண்ணிடும். கடன் வாங்கிறத விட்டுடுங்க. ஒரு கடினமான ஒரு காலகட்டத்தை நோக்கி உங்களை செலுத்துவது போல இருக்கும். குரு பயிற்சி நடக்க இருக்கிறது வேற உங்களுக்கு ஓரளவிற்கு பலனை கொடுத்தாலும் ஒரு கஷ்டமான ஒரு சூழலையும் உண்டு பண்ணும். அப்போ தனுசு ராசியினர் வேலை செய்யக்கூடிய இடத்துல கவனமாக இருங்க. தொழில் செய்கிறதா இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்வதாக இருந்தாலும் சரி, அது சார்ந்த முயற்சி செய்வீங்க. அப்போ வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னும்போது அதுக்காக லோன் வாங்கலாம், தொழிலை வந்து விரிவுபடுத்தலாம், இருக்கக்கூடிய நகையை வச்சு இன்னும் கொஞ்சம் தொழிலை முதலீடு செய்யலாம், ஒரு கடையை இன்னும் கூட அதிகமாக செலவு செய்து இன்னும் கொஞ்சம் கடையை விரிவுபடுத்தலாம், அந்த மாதிரியான யோசனை வரும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலுக்கு உள்ளாவீங்க. அப்போ கடன் வாங்கக்கூடிய அந்த நிலையை வந்து என்ன பண்ணுங்க, தவிர்க்க பாருங்க. தேவையற்ற ஒரு கடன் சுமை உங்களுக்கு மனச்சுமையை ஏற்படுத்திவிடும். பொருளாதாரத்தை ஒரு சரிவு நிலைக்கு கொண்டு போக வச்சிடும். அதனால் என்ன பண்ணாதீங்க, கடன் வாங்கிறத முற்றிலும் தவிர்க்க பாருங்கள். கடன் வாங்காதீங்க. இருக்கக்கூடிய முதலீடு தக்க வைத்து கொள்ளுங்க, சேமிப்பை தக்க வைத்து கொள்ளுங்க. முதலீடுலேருந்து எந்த ஒரு வருமானத்தை பெருக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடாதீங்க. அதாவது உங்களுடைய சேமிப்பு இருக்கும், அந்த சேமிப்புலேருந்து எடுத்து அதை நான் வந்து ஒரு தொழிலில் வந்து முதலீடு செய்யலாம், வேறு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அல்லது வேறு யாருக்காவது ஒரு தொகையை கொடுத்து நம்ம வந்து கைமாத்தாக வாங்கலாம், அந்த மாதிரியான முயற்சியில் இறங்காதீங்க. முடிந்த அளவு கடன் வாங்குவதை தனுசு ராசினரே தவிர்க்க பாருங்கள். தேவையற்ற சிக்கல்களை உண்டு பண்ணிடும். மாணவர்களை பொறுத்தவரை ஒரு கடினமான காலகட்டம்தான். ஆனால் உங்களுடைய பயிற்சி விடாமுயற்சி இருந்தால் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழலை உண்டு பண்ணும். எந்த அளவிற்கு நீங்கள் பயிற்சி செய்கிறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு பலன் என்பது உண்டு. இந்த போட்டித் தேர்வுக்கெல்லாம் தயாராகிறீங்க இந்த சமயத்தில் அப்படின்னா அதுக்கு பல முறை நீங்கள் என்ன பண்ணணும், முயற்சி செய்யணும், அதிகப்படியாக உழைக்கணும். ஒரு முறைக்கு பல முறை எழுதி பாருங்கள். அது சார்ந்த ஒரு திட்டமிடுதல் ரொம்ப ரொம்ப அவசியம். பாதி படிச்சுட்டு இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனப்பக்குவம் இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணணும், முழுமையாக நீங்கள் ஈடுபாடோடு செய்யணும். நல்ல புரிதல் என்பது மாணவர்களே உங்களுக்கு இருக்கணும். எதை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதில் உங்களுடைய விருப்பம் முழுமையாக இருக்குதா, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு கேட்டுட்டு அதில் நீங்கள் இறங்கக்கூடாது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்க அந்த விஷயம் உங்களுக்கு ஒழுங்காக வருமா, அதில் உங்களால் கவனம் செலுத்த முடியுமா, அதுதான் முக்கியம். ஆகையால் மாணவர்களே, படிக்கக்கூடிய விஷயம் உங்கள் கையில் தான் இருக்குது, உங்களுடைய எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்குது. அந்த எதிர்காலத்தை எந்த அளவிற்கு சிறப்பாக நீங்கள் கையாளுறீங்க, எப்படி வந்து வழி நடத்துகிறீங்க, எப்படி மேற்கொள்கிறீங்க, எப்படி திட்டமிடுறீங்க, திட்டமிட்டவாறு செய்கிறீங்களா, அது முக்கியம் இல்லையா? அதனால் மாணவர்களே என்ன பண்ணுறீங்க, தனுசு ராசியை சேர்ந்த மாணவர்கள் கண்டிப்பாக பயிற்சி அதிகப்படியாக செய்யணும். மனசை அலைப்பாய விடக்கூடாது. போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவர்களுக்கு ஒரு கடினமான காலகட்டம். பயிற்சி இருந்தால் போதும், உங்களால் வெற்றி பெற முடியுங்க. சரியான நபர்களுடைய துணையோடு, அவங்களுடைய வழிகாட்டுதலோடு அந்த அறிவுரைகளை கேட்டு அதன்படி நடந்தால் உங்களால் வெற்றியை எளிதாக கிட்ட முடியும். சரியான கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா இழப்பு என்பது உங்களுக்கு தான். அதனால் நல்ல முறையில் கவனத்தை செலுத்துங்க. இல்லத்தரசிகளை பொறுத்தவரை வேலைப்பளு அதிகமாக இருக்கும், மனச்சோர்வு அதிகமாக இருக்கும், ஒவ்வாமை என்பது ஏற்படலாம். அப்போ ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க. ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு ஆரோக்கியமான உணவு அவசியம். நல்ல தூக்கம் அவசியம் உங்களுக்கு. தேவையற்ற சிந்தனைகளை விட்டுடுங்க, தேவையற்ற பயத்தை நினைக்காதீங்க. எந்த சந்தர்ப்பம் வந்தாலும் எந்த சூழல்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் தனுசு ராசினருக்கு உண்டு. ஆக தனுசு ராசியை சேர்ந்த குடும்ப தலைவிகளே, ஒரு நல்ல மாற்றம் வருங்க. எல்லாமே ஒரு சவாலாக அமையக்கூடிய காலகட்டம். அதனால் பயப்படாமல் எது வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ளுங்க, நம்பிக்கையோடு இருங்க. பெரியவர்களை பொறுத்தவரை எப்போதும் சொல்லக்கூடியது தான், பயணத்தை தவிர்க்க பாருங்க. முடிந்த அளவு மாலை நேரத்தில் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி ரொம்ப அவசியம். நடைப்பயிற்சி, மூச்சு பயிற்சி, தியான பயிற்சி, இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் கண்டிப்பாக செய்யணும் பெரியவர்களை பொறுத்தவரை. ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரை வரக்கூடிய ஒரு நிலையானது கிரக அமைப்புகள் படி கொஞ்சம் கடினமான ஒரு சூழலுக்கு உள்ளாக்கி இருக்குது. அப்போ அந்த சந்தர்ப்பங்களெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா இறை நம்பிக்கை முக்கியமாக தேவை. இறைவனை முழுமையாக நம்புங்க, நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க. எவ்வளவோ உங்களுடைய லைஃப்பில் பார்த்துட்டீங்க, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். எது நடந்தாலும் உங்களை நீங்கள் பார்த்துக்கொள்வது மட்டும் இல்லை, உங்களை சார்ந்தவர்களை பார்த்துக்கொள்வது ரொம்ப முக்கியம். குடும்ப உறுப்பினர்களுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக தனுசு ராசியை சேர்ந்த அனைத்து தரப்பினருமே சரி, எந்த சந்தர்ப்பம் வந்தாலும் எப்படிப்பட்ட சூழல் வந்தாலும் தைரியமாக எதிர்கொள்ளுங்க, நம்பிக்கையோடு இருங்க. காலம் மாறும், வாய்ப்புகள் உருவாகும், இன்னும் நல்ல நிலைக்கு நீங்கள் முன்னேறுவீங்க. கடன் வாங்குவதை மட்டும் தவிர்க்க பாருங்க. அவ்வளவுதாங்க விஷயம். சரிங்களா?